அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் கந்த சஷ்டி விரத வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உகந்த விரத தினங்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாகத்தான் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திர விரதத்தையோ கிழமை விரதத்தையோ திதி விரதத்தையோ மேற்கொள்ள இயலாதவர்கள் கூட கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்வார்கள். அப்படிப்பட்ட கந்த சஷ்டி விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். தங்களுடைய உடல்நிலையை பொறுத்து பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள் என்று மேற்கொள்ளும் முறையும் இருக்கிறது. அந்த வகையில் நாற்பத்தி எட்டு நாட்களும் முருகப்பெருமானை நினைத்து முருகப்பெருமானின் மந்திரத்தை தினமும் எழுதுவதன் மூலம் கந்தசஷ்டி விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் அனுஷ்டித்த பலனை பெற முடியும். அந்த மந்திரத்தை எப்படி எழுதுவது என்றுதான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். தேவர்களை சிறையில் தள்ளி அவர்களை கொடுமைப்படுத்திய சூரசம்ஹாரனை அழித்த நாளாகத்தான் கந்தசஷ்டி விழா இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆறு நாட்களில் பலரும் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்பார்கள். ஒரு சிலர் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பது, பதினோரு நாட்கள் விரதம் இருப்பது என்று தங்களுடைய உடல் சூழ்நிலையை பொறுத்து விரதத்தை மேற்கொள்வார்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் விரத முறைகளை அனுஷ்டிக்க வேண்டும் அல்லவா? நாற்பத்தி எட்டு நாட்களும் விரத முறைகளை பின்பற்ற இயலாது. ஆனால் விரதம் இருக்க ஆசையாக இருக்கிறது என்று நினைப்பவர்களுக்கு தான் இந்த வீடியோ. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க நினைப்பவர்கள் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி விரதத்தை ஆரம்பித்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கந்தசஷ்டி திருவிழாவோடு தங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்து கொள்வார்கள். அதனால் இன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு மாலை அணிந்தோ மாலை அணியாமலோ விரதத்தை தொடங்குவார்கள். நாமும் நம்முடைய வீட்டில் விரதம் இருக்காமல் மிகவும் எளிமையான முறையில் நாற்பத்தி எட்டு நாட்களும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது விரதம் இருந்த பலனை பெறுவதோடு மட்டுமல்லாமல் நாம் முன்வைத்த வேண்டுதலும் விரைவிலேயே நிறைவேறும். இந்த வழிபாட்டை காலையில் தான் செய்ய வேண்டும், மாலையில் தான் செய்ய வேண்டும் என்று எந்த நிபந்தனையும் கிடையாது. காலையில் செய்ய இயலவில்லை எனும் பட்சத்தில் மாலை ஆறு மணிக்கு இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் வழிபாட்டை மேற்கொள்பவர்கள் அசைவத்தை தவிர்க்க வேண்டும். சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு முன்பாக இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்து அதில் முருகப்பெருமானின் மூல மந்திரத்தை ஒரு முறை மட்டுமே எழுத வேண்டும். பிறகு அந்த பேப்பரை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். மந்திரத்தை எழுதும் போது முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். மறுநாளும் இதே போல இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வைத்து அதே பேப்பரில் ஒரு முறை அதே மூல மந்திரத்தை எழுத வேண்டும்.
மூல மந்திரம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, சரவண பவ இதுதாங்க. பெண்கள் தீட்டு சமயமாக இருக்கும்போது பூஜை அறையில் தீபம் ஏற்றாமல் இந்த மந்திரத்தை மட்டும் எழுதினாலே போதும். ஏதாவது ஒரு நியாயமான வேண்டுதலை முன்வைத்து முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியாக எழுதி முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இப்போது இந்த மந்திரத்தையும் பார்க்கலாங்க. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முருகப்பெருமானை மனதார நினைத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகனின் மந்திரத்தை பயன்படுத்தி வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வேண்டிய வரம் விரைவிலேயே கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.